உங்களுடைய வாக்குறுதிகள் என்ன சார்?
கடந்த ரெண்டு நாட்களாக நான் எல்லா கூட்டங்களும் சொல்ல வாக்குறுதிகள், கடந்த நாற்பது ஆண்டுகளாக சிவகங்கை நாடாளுமன்றம் பிரதிநிதித்துவம் இருந்தும் அந்த பிரதிநிதிக்கு மிகப்பெரிய இந்திய அளவிலே மிகப்பெரிய பொறுப்பு இருந்தும் சிவகங்கை நாடாளுமன்றம் முழுவதும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தொழிற்சாலை கூட கிடையாது. இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் முப்பது சதவீதத்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இளைஞர்கள் வெளி மாவட்டங்களிலும் வெளி மாநிலத்திலும் வெளிநாட்டுகளிலும் பணிபுரிந்திருக்கிறார்கள். இந்த முறை நாங்கள் வெற்றி பெறுவோம். வெற்றி பெறும் நேரத்தில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலையை நிறுவுவது எங்களுடைய முதல் வாக்குறுதி. அது மற்ற இயக்க கூட்டணி நண்பர்களோடு கூட்டணி தலைவர்களோடு கலந்து பேசி உறுதிமொழி வாக்குறுதியை நாங்கள் இரண்டொரு நாட்களில் அறிவிக்கிறோம். ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் பாராளுமன்ற அலுவலகம் டுவெண்ட்டி ஃபோர் செவன் என்ற அடிப்படையில் இயங்கும் என்னுடைய தலைமையில்.